பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
புதுச்சேரியைச் சேர்ந்த பதினோராம் வகுப்பு படிக்கும் சிறுமி இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருந்துள்ளார். அவருடைய இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு அறிமுகமில்லாத புதிய நபரிடமிருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து இருவரும் மெசேஜ் அனுப்புவது, வீடியோக்களை பகிர்ந்து கொள்வது என நண்பர்களாக பழக தொடங்கியுள்ளனர். பழகிய பதினைந்து நாட்களுக்குள் அந்த சிறுமிக்கு பல்வேறு ஆபாச வீடியோக்கள் மற்றும் அவருடைய அந்தரங்க வீடியோவை அனுப்பி வைத்து அந்த நபர் மிரட்ட துவங்கியுள்ளார். சிறுமியின் தாயார் கொடுத்த புகாரின் பேரில் புதுச்சேரி இணையவழி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இணையவழி காவல் நிலையத்தில் இருக்கின்ற நவீன மென்பொருட்களை பயன்படுத்தி இன்ஸ்டாகிராம் மூலமாக அந்த வீடியோவை அனுப்பியது யார் என்று போலீசார் கண்டுபிடித்தனர். இன்ஸ்டாகிராம் பயன்படுத்திய மொபைல் எண்ணை வைத்து அது மதுரையில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் அந்த நபர் மதுரையைச் சேர்ந்த பிரபல யூடியூபர் தம்பதியின் மகன் அஸ்ரா அலி என தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து தனிப்படையினர் மதுரைக்கு நேரில் சென்றனர். அஸ்ரா அலியை மதுரையில் கைது செய்து புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையம் கொண்டு வந்து விசாரணை மேற்கொண்டனர். அவரது மொபைலை ஆய்வு செய்த போது மேலும் பல பெண்களுக்கு இதுபோன்ற ஆபாச வீடியோக்களை அனுப்பி தொந்தரவு செய்தது தெரியவந்தது. பின்னர் அஸ்ரா அலி தலைமை குற்றவியல் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.